ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 102வது நாமாவளியாக ஓம் ஊர்த்வ லோகைக நாயகாய நமஹ. முருகப்பெருமான சொர்க்கம் முதலிய உயர்ந்த இடங்களின் தலைவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இந்த பிரபஞ்ச அமைப்பு 14 லோகம் சொல்லுவாள். கீழே 7 லோகம், பூமிக்கு கீழே 7 லோகம், பூமியிலிருந்து மேலே 7 லோகம், பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், தப்போலோகம், சத்தியலோகம்னு 7 லோகங்கள் இருக்குது. கீழே 7 லோகம், அதல வித்தல சுத்தலன்னு சொல்லக்கூடிய அந்த பாதாள லோகமெல்லாம் மொத்தம் 14 லோகங்கள் இருக்குது. அதனால தான் அம்பாலை வர்ணிக்கும் பொழுது பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே அப்படின்னா வர்ணிப்பார் அபிராம் பட்டர். அப்படி மேலான ஊர்துவனா மேலான சொர்க்கம் முதலிய லோகங்களுக்கு தலைவராக முருகப்பெருமான் இருக்கார், அதிபதியாக இருக்கார். அவருடைய ஆக்ஞைப்படி தான் எல்லாமே நடக்கிறது அப்படின்ற தத்துவார்த்தமான நாமாவளி. சத்தியலோகத்தில் அநேக ஆத்மா, புண்ணிய ஆத்மாக்கள், பிரம்மா இவெல்லாம் அங்கே இருப்பாள். தபோலோகத்தில் தூய உணர்வு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம். ஜனோலோகம் அப்படின்றது இறைவனுடைய அருள் பெற்றவா இருக்கக்கூடிய லோகம். மகர்லோகத்தில் பிருகு முனி, அந்த மார்க்கண்டேயர் போன்ற அந்த ரிஷிகள் எல்லாம் இருக்கக்கூடிய லோகம். அடுத்தது ஸ்வர்கலோகம் அப்படின்றது தான் புண்ணியாத்மாக்கள் எல்லாம் இருக்கக்கூடியது. 30 முக்கோடி தேவர்களும் அங்கே இருப்பாளாம். அடுத்து இந்த புவர்லோகத்தில் புண்ணிய ஆத்மாக்கள், மன நிறைவு அடைந்த ஜீவன்லாம் இருக்கும். இந்த பூலோகத்தில் தான் ஜீவராசிகள் 84 100 1000 யோனி பேதமாக மனிதர்கள் மாதிரி மற்ற மரங்கள், செடி, எல்லா உயிர்களும் இந்த பூலோகத்தில் எல்லாம் இருந்து தத்தம் வினையை அனுபவிக்கிறதுக்காக இந்த பூமிக்கு வருது. அதனால தான் இதுக்கு பேர் கர்ம பூமின்னு பேர். இந்த பூமியில் பிறந்து சுகதுக்கத்தை அனுபவித்து இறையருள் அடைந்து மேலான ஒவ்வொரு நிலையை அடையிறார். அதெல்லாம் சித்தர்கள் யோகிகள்லாம் தன்னுடைய சரீரத்துக்குள்ளே இத்தனை லோகத்தையும் சொல்லுவாள். அது மாதிரி தனித்தனியாகவும் அந்தந்த பாக்கியத்தை அடையும் பொழுது அந்தந்த ஜீவன் அந்த பலன் அடையுது. மதுரை திருப்புகழ் அழகாக வர்ணிக்கிறார் அருணகிரிநாத சுவாமிகள். ஆனை முகவர்க்கு நேரிழைய பத்த ஆறுமுக வித்த கமரேஷா, ஆதி அரனுக்கும் வேத முதல்வர்க்கும் ஆரண முரைத்த குருநாதா, தானவர் குலத்தை வாள்கொடு துணித்த சால் சதுர் மிகுத்த திரள் வீரா, தாளிணைகள் உற்று மேவிய பதத்தில் வாழ்வொடு சிறக்க அருள்வாயே. வானெழு புவிக்கு மாலுமயனுக்கும் யாவர் ஒருவர்க்கும் அறியாத மாமதுரை சொக்கர் மாதுமை கலிக்க மாமயில் நடத்து முருகோனே. தேனெழு புனத்தில் மான்விழி குரத்தி சேரமருவுற்ற திரள் தோளா, தேவர்கள் கருத்தில் மேவிய பயத்தை வேல்கொடு தனித்த பெருமாளே அப்படின்னு வர்ணிக்கிறார். யானைமுக விநாயகருக்கு நேராக பின் தோன்றியவரே, ஆறு திருமுகங்களை உடைய ஞான வித்தகனே, தேவர்களின் கடவுளே அப்படின்னு வர்ணிக்கிறார். ஆதி தேவன் சிவபெருமானுக்கும் வேத முதல்வன் பிரம்மனுக்கும் வேத மந்திரத்தை உபதேச குருநாதனே, அசுரர் குலத்தையே வாளினால் வெட்டி வீழ்த்திய நிறைந்த சாமர்த்தியம் மிகுந்த பராக்கிரமசாலியே, உன் இரு திருவடிகளில் வீழ்ந்து பொருந்தும் பதவியில் நல் வாழ்வோடு நான் சிறந்து விளங்க அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்குறார். முருகனுடைய பிரபாவத்தை அடுத்து சொல்கிறாரு. மேல் ஏழு உலகங்களுக்கும் திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் வேறு யாருக்குமே அறிய முடியாத சிறந்த மதுரை தலத்து சொக்கேசர் சிவனும் பார்வதியும் மகிழ அழகிய மயிலின் மீதேறி அதனை செலுத்தும் முருகனே, தேன் மிகுந்த வள்ளிமலை திணைப்புணத்தில் மான் ஒத்த கண்ணால் குரத்தி வள்ளி உன்னை சேரும்படியாக அவளை அணைத்திட்ட திரண்ட புயங்களை உடையவனே, தேவர்களது மனத்தில் சூரனை பற்றி தோன்றிய அச்சத்தை உன் வேலாயுதத்தால் போக்கிய பெருமாளே அப்படின்னு மதுரை திருப்புகழ் அழகாக வர்ணிக்கிறார். அந்த மேல் ஏழு உலகங்கள் அப்படின்றது தான் அந்த பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், தப்போலோகம், ஜனோலோகம், சத்தியலோகம்னு சொல்லக்கூடிய இதில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களாலையும் அறிய முடியாத வஸ்துவாக இருக்கக்கூடியவன் பரம்பொருள். அதுதான் இதை சூக்ஷ்மமாக இந்த திருப்புகழில் சொல்கிறார். அப்பேற்பட்ட அவர்கள் அறிய முடியாத அந்த வஸ்துவாக இறைவன் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த சொர்க்கம் முதலிய உயர்ந்த இடங்களின் தலைவருக்கு நமஸ்காரம்ன்றது தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் ஊர்த்வ லோகைக நாயகாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.